அத்தியாயம் நூற்று முப்பத்திரண்டு நீல மழை மற்றும் ஒளியின் ராஜா பகுதி ஒன்று. லாங் ஹவோசென் தன் அற்புதமான உணர்வு திறனால் ஒரு தூய ஒளியின் ஆற்றலை உணர்ந்தான். அது மெல்லிய அலைகளாக வந்தாலும் அவனுக்கு எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று உடனே தெரிந்து விட்டது. முன்னால் பத்து பாதைகள் இருந்தன. இடது பக்கம் மூன்றாவது பாதையில் அந்த ஒளியின் ஆற்றல் இருப்பதை அவன் உணர்ந்தான். தயங்காமல் ஹவோசென் எழுந்து பெரிய பெரிய அடிகளுடன் மூன்றாவது பாதையை நோக்கி நடந்தான். நூறு மீட்டர் தூரம் கூட நடக்கவில்லை, அந்த ஒளியின் உணர்வு மீண்டும் வந்தது. ஆமாம், இந்த பாதைதான் சரி என்று மனதிற்குள் நினைத்தபடி, இவ்வளவு தூய ஒளி ஆற்றல் நான் தேடுவது இங்கேதான் இருக்கும் என்று உற்சாகமாக முன்னேறினான். சிறிது நேரத்தில் திடீரென ஒரு ஒளி வாசல் அவன் முன்னால் தோன்றியது. இந்த ஒளி வாசல் முன்பு அவனை இங்கு கொண்டு வந்த வாசலுக்கு முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. இது சிறியது, இரண்டு மீட்டர் உயரமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்டு முட்டை வடிவில் இருந்தது. அதன் விளிம்புகள் நீர் நீல நிறத்தில் இருந்தன. உள்ளே இருந்து மென்மையான தங்க நிற வளையங்கள் வெளியேறின. இது என்ன என்று ஹவோசன் ஆச்சரியமாக நினைத்தான். நான் இந்த வாசலுக்குள் செல்ல வேண்டுமா? வாசலுக்கு முன் நின்று அந்த ஒளி ஆற்றல் உள்ளே இருந்து வருவதை உணர்ந்தான். ஆனால் அது தொடர்ந்து வரவில்லை, அவ்வப்போது மட்டும் தோன்றியது. ஒளியின் வாரிசான ஹவோசனுக்கு ஒளி ஆற்றலுடன் மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது. ஒளி ஆற்றல் இருக்கும் இடத்தில் அவனுக்கு பாதுகாப்பு உணர்வு தானாக வந்துவிடும். சிறிது தயக்கத்திற்கு பிறகு ஆழ்ந்து மூச்சு வாங்கிய ஹவோசென் ஒரு படி முன்னே எடுத்து வைத்து ஒளி வாசலுக்குள் நுழைந்தான். இந்த முறை எந்த அசௌகரியமும் இல்லை. மென்மையான ஒளி புள்ளிகள் அவனைச் சூழ்ந்தன, எங்கும் பிரகாசமாக இருந்தது. பாதுகாப்பு உணர்வு அவனை முழுவதுமாக ஆட்கொண்டது. அடுத்த கணத்தில் அந்த மாய உலகம் உண்மையாக மாறியது. இது ஒரு குகை. சுற்றிலும் விசித்திரமான பாறைகள். ஒரு அடி எடுத்து வைத்தவுடன் ஹவோசென் மீண்டும் உண்மை உலகிற்கு வந்தது போல் உணர்ந்தான். அவன் உருவம் மங்கலாக தோன்றியது. திடீரென ஒரு நீல ஒளியும் தங்க ஒளியும் குகையை முழுவதுமாக பிரகாசிக்க வைத்தன. நீல ஒளி பரந்த கடல் போல நீல நிறத்தில் பளபளத்தது. தங்க ஒளி விடியற்காலத்து சூரியன் போல புனிதமாகவும் பிரகாசமாகவும் உயிர்ப்புடனும் இருந்தது. அது இருளை விரட்டி ஒளியை பரப்பியது. இது என்ன அழகு என்று ஹவோசன் மயங்கி நின்றான். இந்த இரண்டு நிறங்களும் அவனை முழுவதுமாக கவர்ந்தன. குறிப்பாக அந்த தங்க ஒளி அவனது தந்தை அவனுக்கு புனித விழிப்பு டிவைன் அவேக்கனிங் அளித்த நினைவை மீட்டெடுத்தது. அவனது உள்ளே இருந்த ஆன்மீக ஆற்றல் தானாகவே புரள ஆரம்பித்தது. அவன் நுழைந்தவுடன் அந்த நீல மற்றும் தங்க ஒளிகள் திடுக்கிட்டு நின்றன. நீல ஒளி அவனை சந்தேகத்துடன் ஆராய்ந்தது. ஆனால் தங்க ஒளி சிறிது நேரத்தில் அவனை அடையாளம் கண்டு மிகுந்த பரிச்சயத்துடன் அவனை நோக்கி வந்தது.
ஹவோசென் ஒரு அடி கூட நகரவில்லை. அமைதியாக நின்றான். தங்க ஒளி அவனைச் சூழ்ந்து அவனது உடல் முழுவதும் ஒரு வெதுவெதுப்பான உணர்வை அளித்தது. அவனது ஆன்மீக ஆற்றல் வேகமாகச் சுழல ஆரம்பித்தது. அவனுக்கு முன்னால் எல்லாம் தங்க நிறமாக மாறியது. ஆனால் அந்த பரிச்சயமான உணர்வு அவனை முழுவதுமாக திருப்திப்படுத்தியது. அந்த ஒளியின் தூய்மையை அவன் உணர்ந்தான். முற்றிலும் அதில் மூழ்கி இருந்தான். தங்க ஒளியால் மூடப்பட்ட ஹவோசெனின் உடல் மெதுவாக தோன்ற ஆரம்பித்தது. அந்த ஒளி அவனது உடலுக்குள் புகுந்து சுழல ஆரம்பித்தது. இந்த காட்சியை யாராவது பார்த்திருந்தால் ஆச்சரியத்தில் திகைத்து நின்றிருப்பார்கள். பிரகாச உடல். இது ஏழாவது நிலை தாக்கும் நைட்களின் ரெட்ரிபியூஷன் நைட்ஸ் சிறப்பு திறன். ஒளியுடன் ஒன்றுதல், ஒளியாக மாறுதல். ஆனால் ஹவோசென் இப்போது ஐந்தாவது நிலையில், அதுவும் புதிதாக உயர்ந்தவன். ஆனாலும் அவன் இதைச் செய்து விட்டான். சாதாரணமாக பிரகாச உடல் இருந்தாலும் வெளிப்புற புனித ஆற்றல் இவ்வளவு எளிதாக உடலுக்குள் புக முடியாது. ஆனால் ஹவோசென் ஒளியின் வாரிசாக இருப்பதால் ஒளி ஆற்றல் அவனுக்கு முழு கட்டுப்பாடு அளித்தது. அவனை புனித மாஸ்டராக, புனித கடவுளாக கருதி அது அவனுடன் நட்பாகவும் மென்மையாகவும் இருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு அந்த பிரகாச ஒளி மெதுவாக பின்வாங்கியது. ஹவோசெனின் உடல் இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஆனால் அந்த கணத்தில் ஒரு ஆபத்து உணர்வு அவனுள் எழுந்தது. கண்களை திறந்தவன் ஒரு நீல நிற உருவத்தைக் கண்டு திடுக்கிட்டான். அந்த உருவம் அவனைப் போலவே இருந்தது. ஆனால் அது வெளிப்படையான நீல நிறத்தில் இருந்தது. அதன் உடலில் இருந்து மிகப்பெரிய அழுத்தம் வெளியேறியது. அடுத்த கணத்தில் அது இரு கைகளையும் உயர்த்தி இரண்டு நீல நிற கனமான வாள்களை எடுத்து தாக்குதல் அசால்ட் என்ற தாக்குதலை தொடங்கியது. ஹவோசெனிடம் எந்த ஆயுதமும் இல்லை. முந்தைய அற்புத நிலையில் இருந்து விழித்தவுடன் அவன் தன் கைப்பட்டையில் இருந்த புனித பட்டையை டிவைன் ரிஸ்ட்பேண்ட் தூண்டி ஒரு புனித மேலங்கி ஹோலி மேண்டல் உருவாக்கினான். அந்த நீல உருவத்தின் முதல் தாக்குதலை தடுத்தான். பாம்! ஒரு பெரிய மோதல். ஹவோசென் பின்னால் தள்ளப்பட்டான். அந்த நீல உருவம் உடனே மின்னல் குத்தல் லைட்னிங் த்ரஸ்ட் என்ற தாக்குதலை தொடங்கியது. மழைத்துளிகள் போல் வேகமாக வந்த அந்த தாக்குதல்கள் ஒரு நொடியில் புனித மேலங்கி யை உடைத்தன. ஹவோசென் விரைவாக தயாரானான். இரு கைகளையும் பக்கவாட்டில் வைத்து இரண்டு மெல்லிய நீளமான வாள்களை உருவாக்கினான். ஆன்மீக ஆயுத உருவாக்கம் ஸ்பிரிச்சுவல் கண்டென்ஸ்ட் வெப்பன் கிரியேஷன். இது ஆன்மீக ஆற்றலை ஆயுதமாக மாற்றும் திறன். இவனைப் போலவே இருக்கும் இந்த எதிரியுடன் எப்படி ஆயுதம் இல்லாமல் போராடுவது? ஆனால் இந்த திறனை பயன்படுத்துவது எளிதல்ல. ஹவோசென் இப்போது ஐந்தாவது நிலையில் முதல் தர பூமி நைட் எர்த் நைட் மட்டுமே. இந்த திறனை பயன்படுத்த ஐநூறு ஆன்மீக ஆற்றல் உடனே செலவானது. போரில் தொடர்ந்து ஆற்றலை உறிஞ்சிக் கொண்டே இருக்கும். நீல உருவத்தின் மின்னல் குத்தல் தாக்குதலை எதிர்கொள்ள ஹவோசென் தன் மெல்லிய வாள்களை ஆட்டினான்.
தங்க நிற ஒளி மின்னியது. எந்த திறனையும் பயன்படுத்தாமல் அவன் எதிரியின் தாக்குதல்களை தடுத்தான். நீல உருவம் வேகமாக தாக்கியது, ஆனால் அதன் தாக்குதல்கள் மிகவும் வலிமையாக இல்லை. ஹவோசெனின் ஆன்மீக ஆயுதங்கள் அதை எதிர்கொள்ள முடிந்தன. ஆனால் ஒரு பிரச்சனை. ஹவோசெனின் ஆன்மீக ஆற்றல் வேகமாக குறைந்து கொண்டிருந்தது. இப்படியே போனால் அவனுக்கு நன்மை இல்லை. ஏய், ஒரு நிமிஷம். ஹவோசென் திடீரென ஒரு விஷயத்தை கவனித்தான். அவனது உணர்வு திறன் மற்றவர்களை விட மிக உயர்ந்தது. எதிரியின் தாக்குதல்களை தடுக்கும்போது அவன் நீல உருவத்தை உற்று நோக்கினான். நீல உருவத்தின் நிறம் மங்க ஆரம்பித்திருந்தது. ஒவ்வொரு தாக்குதலுக்கு பிறகும் அது இன்னும் மங்கலாக மாறியது. டீமான் வேட்டை டெமன் ஹண்ட் போட்டிகளில் பல போர்களை அனுபவித்த ஹவோசென் ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றிருந்தான். போரில் தன்னை மட்டும் கவனிக்கக் கூடாது, எதிரியையும் உன்னிப்பாக பார்க்க வேண்டும். நீல உருவத்தின் ஆன்மீக ஆற்றல் ஹவோசெனின் ஆற்றலை பிரதிபலிக்கிறது. அவன் ஆற்றல் குறையும்போது அதுவும் குறைகிறது. ஆன்மீக ஆயுத உருவாக்கம் பயன்படுத்தியதால் அவனது ஆற்றல் குறைந்து எதிரியின் தாக்குதல் வலிமையும் குறைந்தது. அப்போ நான் தற்காப்பு மட்டும் செய்தால் போதும் என்று ஹவோசென் முடிவு செய்தான். அந்த நேரத்தில் நீல உருவம் திடீரென நின்று காற்றில் குதித்து வேகமாகச் சுழன்றது. கண்டன சுழல்வாள். என்ன, என் திறனை பயன்படுத்துகிறதா? ஹவோசென் அதிர்ந்தான். அவன் இந்த திறனின் வலிமையை நன்கு அறிவான். ஆனால் அவன் புன்னகைத்தான். வேகமாக பின்னால் நகர்ந்து ஒரு மந்திரத்தை வேகமாக உச்சரித்தான். அவனது இரு வாள்களும் தங்க நிறத்தில் பிரகாசித்தன. அவனது அற்புதமான மனவலிமை மூன்று திறன்களை ஒரே நேரத்தில் பயன்படுத்த அனுமதித்தது. இடது கையில் உள்ள வாளில் மூன்று ஒளிவட்டங்கள், நம்பிக்கை ஒளிவட்டம், பாதுகாவலர் ஆதரவு, அச்சமளிக்கும் வளையம். வலது கையில் உள்ள வாளில் ஒரு வெள்ளை ஒளி, புனித வாள் ஆற்றலை சேமித்து வைத்திருந்தது. அதே நேரத்தில் அவன் தன் புனித பட்டையில் இருந்து புனித மேலங்கி யை மீண்டும் உருவாக்கி நீல உருவத்தின் முதல் தாக்குதலை தடுத்தான். பின்னால் நகர்ந்தபடி ஹவோசென் மற்றொரு மந்திரத்தை முடித்தான், ஏஞ்சலின் ஆசிர்வாதம்.